டேய் சாம், நீ எங்க கிளம்பிட்ட? நான் பார்ட்டிக்கு கிளம்பிட்டேன் நேத்தன். பார்ட்டிக்கா? எந்த பார்ட்டிக்கு போற நீ? உனக்கு தெரியாதா? நம்ம கிளாஸ்ல ராகுலோட பர்த்டே பார்ட்டிக்கு அவன் நம்ம எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தான். உன்னை இன்வைட் பண்ணலையா அவன்? இல்ல சாம், என்னை யாருமே கூப்பிடலையே. எனக்கு இந்த விஷயம் சுத்தமா தெரியாது. <laughs> உன்னை கூப்பிடாததுலயும் எனக்கு எந்த ஆச்சரியமுமே இல்லை நேத்தன். நீ பார்க்கறதுக்கு ரொம்ப பிளாக்கா, பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்க. உன்னை எப்படி எல்லாரும் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணுவாங்க? நான் பாரு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா, ஸ்மார்ட்டா, ஹைட்டா, ஹேண்ட்ஸமா இருக்கேன். அதனால தான் எல்லா பார்ட்டிக்கும் எப்பவுமே என்னை மறக்காம இன்வைட் பண்ணிடுவாங்க. சரி நேத்தன், எனக்கு உன்கிட்ட பேசினா டைம் தான் வேஸ்ட் ஆகும். நான் சீக்கிரமா பார்ட்டிக்கு போகணும். எல்லாரும் நான் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
நேத்தன், என்னப்பா ஆச்சு உனக்கு? எதுக்காக அழுகுற?
அப்பா, என் கிளாஸ்ல ராகுலுக்கு இன்னைக்கு பர்த்டே. அதனால அவன் பார்ட்டி கண்டக்ட் பண்றான். ஆனா எங்க கிளாஸ்ல இருக்க எல்லாரையுமே அவன் இன்வைட் பண்ணியிருக்கான். என்னை மட்டும் அவன் இன்வைட் பண்ணவே இல்லப்பா. சாம் சொல்றான், நான் கருப்பா, அசிங்கமா, அழகே இல்லாம இருக்கேனா, அதனால தான் என்னை யாருமே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மாட்டேங்கிறாங்களாமாப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நான் மட்டும் ஏன் கருப்பா அசிங்கமா இருக்கேன்? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்காங்க. ஏன் நான் மட்டும் இப்படி அசிங்கமா பிறந்திருக்கேன்ப்பா?
அச்சோ நேத்தன், நீ இப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. ஏசப்பா மனசு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம எல்லாருமே ஏசப்பாவோட படைப்புகள். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் உன்ன மாதிரி சின்ன பையனா இருக்கும்போது எல்லாரும் என்னோட உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுல நல்லா குண்டு குண்டுன்னு சப்பியா இருப்பேன். ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை பார்த்து அரிசி மூட்டை, உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லி என்னை நிறைய பெயர்களை இட்டு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா நான் கவலையே பட்டது கிடையாது. காரணம், எங்க அம்மா எனக்கு ஒரு வசனத்தை சொல்லி வளர்த்தாங்க. அது என்னன்னு நான் உனக்கும் சொல்லி கொடுக்குறேன் கேளு. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆமா நேத்தன், இன்னைக்கு மனுஷங்க வேணா நம்மளுடைய உருவத்தையோ நிறத்தையோ பார்த்து நம்மள ஜட்ஜ் பண்ணலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் நம்மளுடைய உருவத்தையோ நிறத்தையோ பார்க்கவே மாட்டாங்க. ஏசப்பாவுக்கு முக்கியம் நம்மளோட தோற்றம் கிடையாது, நம்மளுடைய இருதயம்தான். ஏசப்பா விருப்பப்படுற மாதிரி உன் இருதயம் பரிசுத்தமா இருந்தாலே போதும். ஏசப்பா எப்பவுமே உன் கூடவே இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாங்க. அது மட்டும் இல்ல நேத்தன், இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே உலகத்துக்காக வேலை செஞ்சுட்டு அவங்களுடைய தேவைகளுக்காக ஓடிட்டு இருக்காங்க. ஆனா ஏசப்பா இந்த மாதிரி சுத்தமான இருதயம் உள்ளவர்களை தெரிந்தெடுத்து ஏசப்பாவோட மகத்தான வேலைகளை செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்க.
நீ மனுஷங்க சொல்றாங்கங்கிறதுக்காக உன்னோட தோற்றத்தை, அதாவது ஏசப்பா உருவாக்குன உன்னோட தோற்றத்தை நீ என்னைக்குமே இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசவே கூடாது. ஏசப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழகை கொடுத்திருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாளந்துகளை கொடுத்திருக்காங்க. இந்த உலகத்துக்கு பிரியமா வாழணும்னு நீ நினைக்கும் போது உன்னால பரலோகத்துக்கு போக முடியாது. நீ ஏசப்பாவுக்கு பிரியமா வாழணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் உன்னால பரலோகத்துக்கு போக முடியும். இப்போ நீ சொல்லு, உலகத்துக்கு பிரியமா வாழணும்னு நினைக்கிறியா இல்ல ஏசப்பாவுக்கு பிரியமா வாழணும்னு நினைக்கிறியா?
நான் ஏசப்பாவுக்கு பிரியமா தான் வாழணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. மனுஷங்க என்னை பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல. ஏசப்பா என்ன அழகா எந்த குறையும் இல்லாம நல்ல பலத்தோட சுகத்தோட படைச்சிருக்காங்க. ஏசப்பா எனக்கு நல்ல குணங்களையும் கொடுத்திருக்காங்க, நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்காங்க, நல்ல அறிவை கொடுத்திருக்காங்க. நான் அதுக்கப்புறமும் எதுக்காக கவலைப்படணும்?
That's my boy.
S குட்டீஸ், இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்களோட ரிலேட்டிவ்ஸோ யார் உங்களை பத்தி உங்களோட உருவத்தையோ தோற்றத்தையோ இல்லைன்னா உங்களோட இயலாமையோ வச்சு உங்களை கிண்டல் பண்றாங்களா, இல்லைன்னா அதை வச்சு உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா, நீங்க அதை நினைச்சு கவலையே படக்கூடாது. மனுஷங்க நம்மளோட தோற்றத்தை தான் பாக்குறாங்க. அதனால அவங்க நம்மளை பத்தி என்ன சொன்னாலும் அதுக்காக நீங்க கவலையே பட்டுறக்கூடாது. ஆனா ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தை பாக்குறாங்க. நம்மளோட வெளி தோற்றம் எப்படி இருக்குங்கிறது ஏசப்பாவுக்கு முக்கியமே இல்ல. அதனால ஏசப்பா பாக்குற நம்ம எல்லாருடைய இருதயத்தையும் எப்பவுமே பரிசுத்தமா வச்சுக்கோங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you. God bless you.